அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையை நோக்கி அதிகம் இப்போது பல உலக நாடுகளுடைய கண் திரும்பி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அதிகம் வல்லரசு நாடுகளாக இருக்கின்ற மேற்குலகத்தினுடைய கண்கள் இலங்கை பால் இப்போது திரும்பி இருக்கின்றது. புலனாய்வாளர்கள் எல்லாம் இப்போது இலங்கையை இப்போது துப்பு துலக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவுடைய புலனாய்வுத்துறை ஏற்கனவே இலங்கைக்குள்ளே வந்து சென்றிருந்தது. அவர்கள் சார்ந்து பல தகவல்களையும் கொடுத்திருந்தார்கள். இப்போது மீண்டும் அதே கண் இலங்கை மீது விழ ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கு வருகின்றார் இந்த ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி அவர் இலங்கைக்கு வருகின்றார். எதற்காக அவர் இலங்கைக்கு வருகின்றார் என்று பார்க்கின்ற போது, மிகப்பெரிய ஒரு திட்டம், அதுவும் இந்த நீர்மின் உற்பத்தி திட்டம், அதே போன்று குடிநீர் திட்டம், அதே போன்று விவசாய திட்டம் என்று பலதரப்பட்ட தேவைகளுக்காக போடப்பட்டிருக்கின்ற இலங்கையினுடைய முதலாவது மிகப்பெரிய திட்டத்தை திறந்து வைப்பதற்காகத்தான் அவர் இலங்கைக்கு வர இருக்கின்றார் இப்ராஹிம் ரைசி அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் வருகின்ற இந்த சூழ்நிலை இப்போது உலக அரங்கிலே, அதுவும் பூகோள அரசியலினுடைய நகர்வுகளின்படி பார்க்கின்ற போது ஒரு பதட்டமான நிலையிலே இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் மூழ்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற போது இலங்கைக்கு அவர் வருகின்ற விடயமானது இலங்கையை இப்போது பல அமெரிக்கா அதே போன்று இன்னும் பல ஐரோப்பிய நாடுகள் பால் எதிர்ப்பை சம்பாதிப்பதற்கான வேலை திட்டமாக இருக்கும் என்று பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளும் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது நான் சொல்லியிருந்த விடயம் அதான், அதாவது இலங்கைக்கு இப்ராஹிம் ரைசி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு எதிர்வருகின்ற 24ஆம் தேதி, இன்று 21 என்றால் இன்னும் 2 நாட்களிலே, அது 3 நாட்களிலே இலங்கைக்கு வந்து விடுவார். எனவே இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்கு இந்த வருகையானது இப்போது உலக அரங்கிலே இலங்கையை பேசுபொருளாக மாற்றியிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இப்போதைய காலகட்டங்களிலே குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே போர் மூழ்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இது ஒரு உலக மகா யுத்தத்துக்கு வழிவகுக்கலாம். அதாவது இந்த போரினுடைய அழிவுகள் அல்லது இரண்டு பகுதிகளுமே இப்போது ஏவுகணை தாக்குதல்களை மாத்திரம்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த தாக்குதலானது இயலா கட்டத்திலே அல்லது இது உச்சம் தொடுகின்ற போது இது அணு ஆயுதங்களை பயன்படுத்துகின்ற தன்மையும் மாறி போகலாம் என்று இன்னும் பல அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த சூழ்நிலை, அதுவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஈரான் மீது அமைந்திருந்தது. அதற்கு முன்னர் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார். இதற்கு கடும் அழுத்தங்களை அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதரகம் இப்போது இலங்கைக்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. இஸ்ரேலும் மறைமுகமாக கடும் அழுத்தங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த வருகை எதற்காக அல்லது ஏன் இப்படியான ஒரு பதட்ட நிலை உலக நாடுகள் மத்தியிலே நிலவி கொண்டிருக்கின்ற போது எதற்காக இந்த ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்றார் என்று பார்க்கின்ற போது, uma oya திட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஈரானினுடைய நிதி ஒதுக்கீட்டின், ஈரானினுடைய ஏற்றுமதி அபிவிருத்தி வங்கியினுடைய நிதி ஒதுக்கீட்டின் பேரிலே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட பல வருடங்களாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருந்த இந்த uma oya திட்டத்தை எதிர்வருகின்ற 24ஆம் திகதி திறந்து வைப்பதற்காகவும் மக்களிடம் கையளிப்பதற்காகவும் தான் இந்த இப்ராஹிம் ரைசி என்று சொல்லப்படுகின்ற ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்றார். இதற்கு முன்னரே அவர்களுடைய உளவுத்துறையானது இப்போது இலங்கைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். பலதரப்பட்ட தகவல்களை திரட்டி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இலங்கையை பார்க்கின்ற போது பல உலக நாடுகளோடு இலங்கை கைகோர்த்திருக்கின்றது. சீனாவோடு நல்லுறவு, இந்தியாவோடு நல்லுறவு, அமெரிக்காவோடு நல்லுறவு, அதே போன்று மேற்குலக நாடுகளோடு நல்லுறவு என்று பல, அதே போன்று இஸ்ரேலோடும் நல்லுறவு, எல்லா நாடுகளோடுமே நல்லுறவுகளை பேணுகின்ற போது எல்லா நாடுகளினுடைய இராணுவ அதிகாரிகளும் உளவுத்துறையும் இலங்கைக்குள்ளே வந்து சென்றிருந்தது எல்லோருக்குமே தெரியும். இதில் இந்தியாவினுடைய உளவுத்துறையெல்லாம் இலங்கைக்குள்ளே வந்து சென்றிருந்தது. அதே போன்று சீனாவினுடைய அவர்களுடைய அந்த இராணுவத்தினர் கூட இலங்கைக்கு வந்து சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அமெரிக்காவுடைய இராணுவம் கூட ஒரு தனிய பிரத்யேக விமானத்திலே இலங்கைக்குள்ளே வந்திருந்தார்கள் அவர்களுடைய உளவுத்துறையினர். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஈரானுடைய உளவுத்துறையினர் இலங்கைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய ஜனாதிபதி இங்கே வருகின்றார், ஈரான் ஜனாதிபதி வருகின்றார். அவருக்கு பாதுகாப்பை கொடுப்பதற்காகத்தான் அவர்கள், அல்லது அந்த பாதுகாப்பு சம்பந்தமான ஏற்பாடுகள் எப்படி இருக்கின்றது அதை சார்ந்து துப்புகளை துலக்குவதற்காகத்தான் இப்போது வந்திருக்கின்றார்கள். எனவே இலங்கை அரசாங்கம் தான் இப்போது பல அடுக்கு பாதுகாப்பை இப்போது அவருக்கு வழங்கப் போகின்றதா. இலங்கையினுடைய இராணுவமும் அதே போன்று இலங்கையுடைய போலீசாரும் இணைந்துதான் இப்போது பல அடுக்கு பாதுகாப்பை ஈரானுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு வழங்கப் போகின்றார்கள். இந்த uma oya திட்டம் என்றால் என்ன என்பதை நாங்கள் தெளிவாக பார்த்து விட வேண்டும். இந்த தொகுப்பினூடாக அதை நாங்கள் பேசலாம். எனவே இந்த uma oya திட்டம் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த uma oya திட்டம் எங்கே அமையப்படுகின்றது என்று பார்க்கின்ற போது ஊவா மாகாணம். இந்த ஊவா மாகாணம் என்று பார்க்கின்ற போது பதுளை மற்றும் மொனராகல் ஆகிய இரண்டு மாவட்டங்களை கொண்டிருக்கின்றது இந்த ஊவா மாகாணம். எனவே இந்த பகுதிகளிலே நீர் பற்றாக்குறை இருக்கின்றது. ஆனால் பல இலங்கையிலே ஓடுகின்ற மிக முக்கியமான ஆறுகளை, அதே போன்று இந்த மகாவலி கங்கையை கூட உருவாக்குகின்ற கிளையாறு உற்பத்தியாகின்ற இடம் என்று பார்த்தால் கூட இந்த ஊவா மாகாண பகுதிகளை சொல்லிக் கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற போது இந்த பகுதியிலே ஏன் நீர் பற்றாக்குறை நிலவுகின்ற என்று பார்க்கின்ற போது கூடுதலாக மலைப்பகுதிகள், மலையிலே வாழ்கின்ற மக்களுக்கு நீரூற்றுக்கள் மூலம்தான் நீர் கிடைக்கின்றது. அது அதிகமாக இந்த வறட்சி காலங்களிலே அந்த நீரூற்றுக்களில் இருந்து கிடைக்கின்ற நீரும் மிக மிக அரிதாகி விடுகின்றது. அப்படி இருக்கின்ற போது 1987ஆம் ஆண்டு அதுவும் ஆர் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போதுதான் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரான் மற்றும் இலங்கையினுடைய கூட்டு நடவடிக்கைகளின் பேரிலே 1987ஆம் ஆண்டுதான் ஆர் பிரேமதாஸ், அதாவது இப்போதைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தந்தையார், அவர் ஆட்சியில் இருக்கின்ற போது இந்த திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம். எனவே இந்த திட்டம் முன்மொழியப்பட்டு அது பின்னர் கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. காரணம் அவருடைய இறப்பு, அதன் பின்னர் வந்து ஜனாதிபதியை கையில் எடுக்கவில்லை. பின்னர் 1990ஆம் ஆண்டு கால பகுதியிலே மீண்டும் தூசி தட்டப்பட்டிருந்ததாம் இந்த திட்டம், இந்த uma oya திட்டம். ஆனாலும் அது கைவிடப்பட்டிருந்தது. பின்னர் 2006ஆம் ஆண்டு கால பகுதியிலே ஆட்சிக்கு வந்திருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பின்னர் அந்த திட்டத்தை கையிலே எடுத்திருந்தார் 2008ஆம் ஆண்டு அளவிலே. அப்போது அவர் அந்த நிலை, அதாவது அப்போது இருந்த ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலே கொஞ்சம் விரிசல் நிலை இருக்கின்ற போது, அதாவது நட்பு ரீதியான நிலையானது கொஞ்சம் எட்டத்திலே இருந்தது. பின்னர் அந்த நட்பை வலுப்படுத்துகின்ற நோக்கிலே ஈரானோடும் இலங்கை பேச்சுவார்த்தைகளை நடத்தி 2008 கால பகுதியிலே இதை மீண்டும் தூசி தட்டியிருந்தார் மஹிந்த ராஜபக்ச. பின்னர் 2011ஆம் ஆண்டு கால பகுதியிலே இதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு 2011ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த கட்டுமான பணிகளை ஈரானினுடைய நிறுவனம் தான் மேற்கொண்டு வந்தது. ஈரானினுடைய ஏற்றுமதி அபிவிருத்தி வங்கி தான் இதற்கான நிதி உதவிகளை வழங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் அவர்களுடைய முதல் கட்ட நிதியுதவி வழங்கிய பின்னர் அப்படி இந்த 2011ஆம் ஆண்டு அது ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஈரான் மீது உலக நாடுகள் பல தடைகளை விதித்துக் கொண்டேதான் இருந்தது. எல்லோருக்குமே தெரியும். பொருளாதார தடையாக இருக்கலாம், ஈரானோடு ஏனைய நாடுகள் நட்புறவை பேணுவதில் தடை என்று இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் இதற்கு கடும் அழுத்தங்களை கொடுத்துக் கொண்டே இருந்தார்கள். இதனால் இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு நிலை கொஞ்சம் விரிசல் நிலை கண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இலங்கைக்கு நிதியுதவிகளை வழங்குவதிலும் தாமதம் இருக்கின்ற போது பின்னர் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய திரைசேரியிலிருந்து எடுக்கப்பட்ட நிதியின் அடிப்படையில் இது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போது 2015ஆம் ஆண்டு இது திறந்து வைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்ட போது அப்போதும் இருந்த அரசியல் குழப்ப நிலைகள் காரணமாக இது கைவிடப்பட்டிருந்தது. பின்னர் இந்த uma oya திட்டமானது இப்போது, அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு எதிர்வருகின்ற 24ஆம் தேதி என்று அது திறந்து வைக்கப்பட போகின்றது. எனவே இதற்காகத்தான் இந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார். எனவே இந்த uma oya திட்டம் என்று பார்க்கின்ற போது புகில் பொல நீர்த்தேக்கத்திலிருந்து டயரபா நீர்த்தேக்கம், அதாவது புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற டயரபா நீர்த்தேக்கத்திற்கு நீரை கொண்டு வருவதற்காக ஒரு தடுப்பணை அமைக்கப்பட்டு அதிலிருந்து சுரங்க பாதைகள் 4 கிலோமீட்டர்கள், இந்த புகில் போல நீர்த்தேக்கத்திலிருந்து 4 கிலோமீட்டர்கள் வரையிலே சுரங்க பாதைகளினூடாக, பல சுரங்க பாதைகளினூடாக இந்த டயரபா நீர்த்தேக்கத்திற்கு நீர் கொண்டு வரப்பட இருக்கின்றது. இங்கே கொண்டு வரப்படுகின்ற நீர் பின்னர் 15.5 கிலோமீட்டர்கள் சுரங்க பாதையினூடாக பயணித்து எல்லை பகுதிக்கு வருகின்றது. எல்லை பகுதிக்கு வருகின்ற அந்த நீரானது அங்கே நீர் மின் உற்பத்தி நிலையமாக அல்லது நீர் மின் உற்பத்திக்கான ஏற்ற 2 ஆழிகள், அதாவது அல்லது 2 விசையாழிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றதாம், தரை கீழ் விசையாழிகள். எனவே அந்த பகுதிக்கு அந்த நீரானது மிக பலமான வேகத்தோடு அங்கு சென்று அங்கே 60 மெகாவாட் வரையிலான, அதாவது மொத்த தேசிய மின் உற்பத்தியில் 60 ஒரு விசையாழியானது 60 மெகாவாட் மின்சாரம் வரையிலே உற்பத்தி செய்யுமா. மொத்தமாக 2 சுழலாளிகள். எனவே 2 அந்த சுழலாளிகளும் சேர்த்து 120 மெகாவாட் மின்சாரத்தை மொத்த தேசிய மின் உற்பத்திக்கு வழங்கப் போகின்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பின்னர் அங்கிருக்கின்ற நீரானது அங்கே இன்னும் பல சுரங்கப்பாதைகளினூடாக கடந்து சென்று 15,000 ஏக்கர்கள் நிலத்திற்கு அல்லது 15,000 ஏக்கர்கள் விவசாய நிலத்திற்கு நீராக மாறப்போகின்றது. அது மாத்திரமல்லாமல் பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் உள்ள அனைத்து நகரங்களுக்கும், அந்த பகுதியில் அமைந்திருக்கின்ற அனைத்து நகரங்களுக்குமே நீர் பற்றாக்குறை இருக்கின்றது. அந்த நகரங்களினுடைய நீர் பற்றாக்குறையை போக்குவதற்காகவும் இந்த திட்டம் பயன்படுத்தப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இலங்கையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம் என்று சொல்லலாம் இந்த uma oya திட்டம். இலங்கையினுடைய மின்சார உற்பத்தியோடு சேர்க்க போகின்றார்கள். இதிலே குறிப்பாக இது மின்சாரம் மாத்திரம்தானா என்று பார்க்கின்ற போது அதையும் கடந்து விவசாயத்துக்கு பயன்பட போகின்றது, அங்கிருக்கின்ற மக்கள் பயன்பெற போகின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கணும், இந்த பகுதியிலே அதிக, அதாவது மழை வீழ்ச்சி இருந்தாலும் இந்த பகுதி ஏனைய பகுதிகளை போன்று மழை வீழ்ச்சி குறைவான பகுதியாகவே காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் சில காலங்களிலே அங்கே நீர் வறட்சி தன்மை காணப்படும். அத்தோடு மலைப்பகுதிகளாக காணப்படுவதனால் அங்கே நீரானது அங்கே ஊற்றுக்கள் மூலம்தான் பெறப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. அதிக வெயில் காலங்களிலே அந்த ஊற்றுக்களிலிருந்து நீரும் வருவது குறைவாக இருக்கும். இதனால் மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கி இருந்தார்கள். இப்போது அதனை நிவர்த்தி செய்வதற்காக இந்த திட்டம் இப்போது கையாளப்பட இருக்கின்றது. அதற்காகத்தான் இப்போது இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார். எனவே இந்த விடயத்தினால் இப்போது பெரும் அதிர்வலைகள் உலக நாடுகள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. இந்த இப்ராஹிம் ரைசி, அதாவது யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அவர் வேறு எந்த நாட்டிற்கும் செல்வதும் குறைவு. அப்படி இருக்கின்ற போது அவர் இலங்கைக்குத்தான் வருகின்றார் என்று பார்க்கின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கைக்கும் அவர்களுக்கும் இடையிலே எப்படி நல்லுறவு இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக அவர்களுடைய இந்த எண்ணெய் வள நாடுகளிலே ஒன்றுதான் இந்த ஈரான். மொத்த எண்ணெயையும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு பகுதி எண்ணெயை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றது இலங்கை. அது மாத்திரமல்லாமல் இலங்கையுடைய தேயிலையை ஈரானுக்கு இலங்கை ஏற்றுமதி செய்கின்றது. இந்த ஈரானிடமிருந்து அதிகம் 90% எண்ணெய்களை பெறுகின்ற நாடு என்று பார்க்கின்ற போது சீனா தான். எனவே இந்த விடயமானது எங்கோ ஒரு புறம் இடிக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், சீனாவோடு மிக நட்புறவை பேணுகின்ற நாடு ஈரான். அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கை மிக மிக நட்புறவை பேணுவதற்கு தயாராகி வருகின்றதோ என்ற கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் இந்த ஈரான் செய்கின்ற இந்த உதவி, அதாவது இந்த உதவி திட்டத்தின் அடிப்படையிலே இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட போகின்றது. மின்சார தேவை பூர்த்தியாக போகின்றது, நீர் தேவை ஊவா மாகாணத்திலே பூர்த்தியாக போகின்றது. அது மாத்திரமல்லாமல் விவசாயத்துக்கு தேவையான நீர் வழங்கப்பட போகின்றது. அப்படி இருக்கின்ற போது எதற்காக இந்த மேற்குலகம் எதிர்க்கின்ற என்று பார்க்கின்ற போது இஸ்ரேல் மீது, அதாவது இஸ்ரேல் ஆரம்பத்திலே ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் கடந்த 1ஆம் திகதி. பின்னர் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. பின்னர் பதில் தாக்குதல் இஸ்ரேல் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஈரான் மீது நடத்தி இருக்கின்றது. எனவே இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானும் தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த பயணம் இங்கே அமைய இருக்கின்றது. அத்தோடு இந்த இஸ்ரேலானது இப்போது அமெரிக்காவுடைய உதவியோடு ஈரானுக்கு எதிராக பல நாடுகளை திசை திருப்புகின்ற தன்மையிலே இப்போது மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான் மீது இன்னும் பல பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு இந்த மேற்குலக நாடுகள் இப்போது முயன்று கொண்டிருக்கின்ற வேளையிலே நல்லுறவை பேணுவதற்காக இப்போது இலங்கை பால் திரும்பி இருக்கின்றது ஈரான். எனவே இந்த ஈரானுக்கும் ஒரு, அதாவது இந்த அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள் ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கின்ற போது அவர்களும் தங்களுடைய பங்குக்கு சீனா, ரஷ்யா, அதே போன்று இந்த வடகொரியா, அதே போன்று இலங்கை போன்ற நாடுகளோடு அவர்கள் இப்படியான நாடுகளோடு மூன்றாம் தர நாடுகளோடெல்லாம் நல்லுறவை பேணுகின்ற தன்மை காணப்படுகின்றது. எனவே இந்த பகுதி, அதாவது இந்த போர் சூழலிலே இலங்கையும் அகப்படுமா என்ற ஒரு பலருடைய விமர்சனங்களும் இப்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆனாலும் இப்போது அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதரகம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருப்பதாக ஊடகங்கள் வாயிலாகத்தான் இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றதை ஒழிய எந்த அறிக்கைகளோ அல்லது அமெரிக்காவுடைய அதிகாரிகளோ இது சார்ந்து உறுதிப்படுத்தவில்லை. மாறாக இலங்கையிலே இருக்கின்ற அமெரிக்காவுடைய தூதரகம் இலங்கைக்கு இது சார்ந்த ஒரு கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. இது ஒரு வேளை பின்போடப்படலாம். இந்த 24ஆம் திகதி இலங்கைக்கு வர இருக்கின்ற இப்ராஹிம் முகமது அந்த காலகட்டத்திலே வராமல் இருக்கலாம். இப்போது இலங்கையானது ஒரு மதில் மேல் பூனை அல்லது இலங்கையினுடைய களத்திலே கயிறு விழுந்ததை போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், எல்லா நாடுகளோடையும் நட்புறவுகளை பேணுகின்றார்கள். இது தந்திரமா ராஜதந்திரமா என்று தெரியாத ஒரு நிலையிலே பல நாடுகளும் குழம்பி போயிருக்கின்ற வேளையில் இப்படியான ஒரு விடயம், அதாவது இந்த இந்த காலகட்டத்திலே இஸ்ரேலோடும் கைகோர்க்கின்றார்கள், ஈரானோடும் கைகோர்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஈரானோடு அதிக நெருக்கம் காட்டுகின்ற போது இப்போது அதாவது அமெரிக்கா எச்சரிக்கை விடுக்கின்றது, இஸ்ரேல் எச்சரிக்கை விடுக்கின்றது, இன்னும் பல நாடுகள் எச்சரிக்கை விடுக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகின்ற போது இலங்கை சார்ந்து மேற்குலகத்தினுடைய பார்வை மாற்றமடையலாம் என்று பல அரசியல் ஆய்வாளர்களும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இலங்கை சார்ந்து மேற்குலகத்தினுடைய பார்வை மாறுகின்ற போது இலங்கைக்கு எதிராக பல விடயங்களை அவர்கள் தோண்டி எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. காரணம், இலங்கையை அழுத்துவதற்கு, அமர்த்துவதற்கு, அதாவது தங்களுடைய எச்சரிக்கையை மீறி அந்த ஜனாதிபதி உள்ளே வருகின்ற போது அவர்கள் இலங்கைக்கு எதிரான பல குற்றங்களை, இலங்கை பல குற்றங்கள், மனித உரிமைகள் மீறல்கள், இன அழிப்புகள் எல்லாம் செய்திருக்கின்றது. எனவே அந்த விடயங்களை ஐக்கிய நாடுகள் சபையிலே அவர்கள் கிண்டி கிளறி விடுவார்கள் என்ற ஐயமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இந்த இவர்களுடைய வருகையை வேண்டாம் என்று மேற்குலகம் எதிர்க்கின்றது. இலங்கையும் அதற்கு இணங்கி அவர்களுடைய வருகையை தடுக்கின்ற போது இந்த மத்திய கிழக்கு, அதாவது ஈரான் போன்ற இன்னும் பல நாடுகளினுடைய எதிர்ப்பையும் இலங்கை சம்பாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த வருகை நிகழுமா அல்லது இதுவும் ஏதோ ஒரு அரசியல் தந்திரங்கள் காரணமாக 2015 போன்று கடந்து செல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீர்கள் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.